வாங்க வாங்க வாங்க, அப்படியே எங்கள் தோட்டத்துக்கு வாங்க. அப்படியே வந்து பாருங்கள். இது வந்து வல்லாரை பார்க்குறீங்களா? வல்லாரை இந்த பாருங்க, இது வல்லாரை பாருங்களா? வந்து பாருங்கள். இந்த பாருங்க, இது வந்து வல்லாரை துவைய அரைச்சி சாப்பிட்டா வந்து ஞாபக மறதியெல்லாம் இல்லை, ஞாபக மறதியெல்லாம் சரியாயிடும். ஞாபக மறதியே இருக்காது. இது வல்லாரை. இந்தருங்க வல்லாரை செடி தெரியுதா? நல்லா பாருங்க. இது வந்து வல்லாரை. இந்த பாருங்க, எல்லாம் எப்படி இருக்கும். பறித்து துவையல் அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா ஞாபக மறதி இருக்காது. வாங்க அப்படியே தோட்டத்துக்கு வாங்க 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 வாங்கோ. வர்றீங்களா? இங்கே பாருங்க, இது தென்னங்கன்று இப்போ தான் வச்சுருக்கிறேன். அதை எடுத்தோண்டி இப்போ அங்கே வைக்கணும். பாருங்க, இது புளியங்கன்று, இது எலுமிச்சை கன்று. எலுமிச்சை கன்று பார்த்தீங்களா? பெருங்கண்ணா வந்துட்டு இதுதான் தவசி முருங்கை. அன்னைக்கு வீடியோ போட்டிருந்தேன்ல, இந்த பாருங்க, இதெல்லாம் விற்பனைக்கு இருக்குது. தவசி முருங்கை செடி எல்லாம் அந்த சுகரை கட்டுப்படுத்தும் இது. அப்படியே வாங்க, இந்த பாருங்க, அப்படியே பார்த்துட்டே வாங்க. இதுதான் தவசி முருங்கை செடி. அன்றைக்கி வீடியோவில் போட்டிருக்கிறேன். இதை வந்து சுகர் உள்ள நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா சுகர் குறையும். இது இலை தினம் வந்து 1 2 சாப்பிட்லாம், பச்சையாகவே சாப்பிட்லாம். அப்படியே வாங்க, இங்கே பாருங்க, நான் சுகர் நல்லா வச்சுருக்கேன்னா தெரியுதா? எல்லாம் பாருங்கள். அப்படியே இந்த ஆப்பிள் கன்று, இதுதான் வந்து ஆப்பிள் கன்று. இதுதான் ஆப்பிள் கன்று. இது நெல்லிக்கன்று, பெரிய நெல்லி. இது பலாக்கன்று. பலாக்கன்று தெரியுதா? இது பழமாக அனுப்ப சொன்னேன். இது ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணது. இது கன்று அனுப்பிட்டாங்க. நல்லா கன்று வச்சுருக்கேன். இது எப்படி காய் காய்க்குதுன்னு பார்ப்போம். ஓகேவா? பாருங்க, இதுங்க இது வந்து பச்சை நாடா வாழை. இங்கே இருங்க, பச்சை நாடா. இது வந்து பிரண்டை. இந்த தண்டோட அடிபட்டவங்கெல்லாம் பிரண்டை துவைய அரைச்சிதுன்னா வந்துருங்க, தெரியுதா? இதெல்லாம் பிரண்டை. தண்டோட அடிபட்டவங்க துவைய அரைச்சி சாப்பிட்லாம். எலும்புக்கு நல்லது. எல்லாமே சுளுக்கு அது இதுன்னு சொல்கிறாங்களே, எலும்பை வலிக்குது சதையை வலிக்குதுன்னு, அதெல்லாம் வந்து துவைய அரைச்சி தின்னா நல்லா கேட்கும். வரீங்களா? வாங்க அப்படியே அப்படியே. இது நந்தியாக்கொட்டை செடி. இந்த பாருங்களா நந்தியாக்கொட்டையே. இந்த செடியில் பூ பூக்கும். இந்த பூ வந்து அப்படியே கண்ணில் எதுவும் ப்ராப்ளம்னா வந்து அப்படியே பூவை பறித்து சாறு எடுத்து கண்ணில் விட்டால் வந்து கண் தெளிவாக தெரியும். அதுக்காக என்ன பாருங்க, ஓகேவா?
அப்படியே வாங்க வாங்க, தோட்டத்தை பார்த்துக்கிட்டே வாங்க. இதான் செம்பருத்தி. இந்த செம்பருத்தி பூவை தின்னிங்கன்னா வச்சுங்களேன், குளிர்ச்சி, சரியான குளிர்ச்சி. இந்த இலைய அரைச்சி வாரம் ஒரு வாட்டி தலை குளித்தா வந்து தலைமுடி நல்லா வளரும். பெண்களுக்கு தலைமுடி நல்லா வளரும். இந்தா இருக்குது பாருங்க. இது பொங்கலிடுறதுக்கு வந்து இஞ்சி கொத்து. நான் இஞ்சி கொத்து, இது மஞ்சள் கொத்து வாங்கியாந்து, மஞ்சள் வாங்கியாந்து உற்பத்தி பண்ணி வச்சுருக்கேன் பொங்கல் இடுறதுக்காக, பொங்கல் பானை கட்ட. இது இஞ்சி கொத்து. இந்த தெரியுதா? ஓகே, வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். ஓகே, பாய், வணக்கம். அப்படியே எல்லாருமே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் தோட்டத்தில் எல்லாமே உங்களுக்கு காட்டியிருக்கேன். அதனால் அதை அப்படியே எல்லாமே நீங்கள் வந்து கமெண்டில் எனக்கு சொல்லுங்கள், எப்படி என்னென்னு சொல்லுங்கள். ஓகேயா? பயனுள்ள எல்லாமே பயனுள்ள செடிகளை தான் காட்டியிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.